Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் அனைத்து தெய்வங்களின் அருளாலும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். சுக்கிரவாரம், அதாவது வெள்ளிக்கிழமை, மிகவும் பவித்திரமான நாள். இந்த நாளில் வழிபட வேண்டிய சுக்கிர பகவான் மற்றும் அம்பாள் மகாலட்சுமி, அமாவாசை திதி நித்யா தேவியான காமேஸ்வரி தேவி ஆகியோரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை பாராயணம் செய்து வழிபாடு செய்ய போகிறோம். சுக்கிர பகவான் மந்திரம். ஓம் த்ராம் த்ரீம் த்ரௌம் சக் சுக்கிராய நமக. சுக்கிர காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சுக்ரவாக்ராய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். நாமாவளி. ஓம் சுக்கிராய நமக. ஓம் சுக்ரவர்ணாய நமக. ஓம் தராசுதாய நமக. ஓம் ஆசுராச்சார்யாய நமக. ஓம் தாயினே நமக. ஓம் காவ்யாய நமக. ஓம் பக்யகராய நமக. ஓம் பக்யதாத்ரே நமக. ஓம் கனகப்பிரதாய நமக. ஓம் பார்கவாய நமக. ஓம் காமரூபாய நமக. ஓம் சுக்ரவரப்பிரதாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்லோகங்கள். லக்ஷ்மி காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமியை ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸ்ரீ லக்ஷ்மி பீஜ மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனம் சுகம் சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர்நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சூரியமண்டலே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே. லக்ஷ்மி நாமாவளி. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீதேவியை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் விஷ்ணுபத்னியை நமக. ஓம் ஹரிப்ரியாயை நமக. ஓம் பத்மமாலாதராயை நமக. ஓம் சர்வமங்கல்யை நமக. ஓம் சந்திரவதனாயை நமக. ஓம் சர்வாபீஷ்டபலப்பிரதாயை நமக. ஓம் சௌமியாயை நமக. ஓம் சர்வலக்ஷணசம்யுக்தாயை நமக. ஓம் லோகமாதர்யை நமக.
அமாவாசை திதி நித்யா தேவி காமேஸ்வரி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஓம் காஞ்சனாபாம் மகாதேவீம் காமேஸ்வரீம் மகேஸ்வர பிராணவல்லபாம் பாவயாமி. காமேஸ்வரி தேவி ஸ்லோகம். காமேஸ்வரி ஜெகன்மாதா சர்வமங்களகாரிணி த்வத்பாத பத்மமாஸ்ரித்ய சர்வான் காமானவாப்னுயாம். நாமாவளி. ஓம் காமேஸ்வர்யை நமக. ஓம் காமரூபிண்யை நமக. ஓம் ஜெகன்மாதர்யை நமக. ஓம் மகேஸ்வரப்பிரியாயை நமக. ஓம் சர்வகாமபலப்பிரதாயை நமக. ஓம் சௌமியாயை நமக. ஓம் பராசக்தியை நமக. ஓம் காமதேனவே நமக. ஓம் கல்யாணப்பிரதாயை நமக. ஓம் மங்களதாயை நமக. ஓம் அன்னபூர்ணாயை நமக. ஓம் லோகமாதர்யை நமக. நைவேத்திய ஸ்லோகம். நைவேத்யம் கிருஹ்யதாம் தேவி பூஜாம் யத்கிருதமயா மயா அனுகிரகம் பிரச்சர்யாத்ய பூஜாந்தே கருணான்விதே. நமஸ்கார ஸ்லோகம். யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.